அவர் எப்படி இருப்பாரு என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஆம்பளைங்களுக்கு ஆனாலும் ரொம்ப பொறாம உங்க மாமா பொண்ணா நான் தான் பார்த்து பொ கல்யாணிக்கு என் ஆசிர்வாதம் நீ அங்க சேமமாக இருக்கிறாயா எப்பொழுது என் ஞாபகம் வந்தாலும் எனக்கு கடிதம் போட மறந்து விடாதே குருவாயூர் அப்பன் உனக்கு மன நிம்மதியையும் சகல நன்மையையும் செய்ய வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன் இவர் யாரு உங்களுக்கும் இவருக்கும் என்ன உறவுன்னு நான் கேட்க போறது இல்ல ஏதோ உறவு பாதியிலேயே வந்த உறவு பாதியிலேயே போயிடுது நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க உங்களுக்கு ஆண்டவன் எந்த சோதனையை ஏற்படுத்த கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் மாமி சோதனைய குடுக்கறதும் குருவாயிரப்பன் தான் போக்குறதும் குருவாயிரப்பன் தான் அவன் கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கேன் என்னைக்காவது ஒரு நாள் என்ன வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போமாட்டானாங்கிற நம்பிக்கையோட

எடுப்போட்டோ தான் எடுக்கும் அப்படின்னா நம்ம சூர்யா ஒரு போட்டோ எடுங்க சும்மா நீங்க எடுங்க தம்பி சூர்யா தான் இருக்கு சூர்யா கொஞ்சம் அந்த பக்கம் திரும்ப இன்னும் கொஞ்சம் பிளீஸ்மா எங்க முதலாளி உங்ககிட்ட ஏதோ பேசணுமா முதலாளியா

உங்க கல்யாணத்துக்கு கூட வந்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் ஒரு வழி அவன் ஒரு வழி தனியா புரிஞ்சு போயிட்டோம் ஏதோ இந்த தெய்வ நகரத்துல நான் ஓஹோன்னு இருக்கேன் இது என் ஒய்ஃபு உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க ஒரே பையங்க பிகாம் படிச்சுட்டு பல இடத்துலயும் வேலைக்கு முயற்சி பண்ணா அவனோட துரதிருஷ்டம் இது வரைக்கும் அவனுக்கு வேலை கிடைக்கவே இல்லை ஓஹோ அப்படியா சண்முகம் என் விஷ்டி காடக்கூடும்

என் பிள்ளைக்கு நல்ல வேலை வரணும் நீ அந்த ஆத்துக்கு வரைச்ச புறச்ச பாத்திருக்கேன் ராஜுவா தானே வந்திருந்த அவன் எலக்ட்ரிக் பில்ல கட்ட போயிருக்கான் இப்ப வந்துருவான் உள்ளவா உன்னை பத்தி ராஜு எல்லா விவரமும் என்கிட்ட சொல்லி இருக்கான் நீயும் ராஜு ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிற இல்லையா உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் தந்துட்டா நல்ல காரியம் பண்ணா அவளுக்கு விசாலமான மனசு டேய் கணபதி லட்டு ஜாங்கிரி என்னன்னு இருக்கும் அத்தனை சுத்தம் கொண்டு வாடா எனக்கு வேண்டாம்மா முதல்ல முதல்ல நீ எங்க வந்திருக்காய் நீ என் மருமகளாக்கும் சீக்கிரம் கொண்டு வாடா ஏய் சூர்யா என்ன மாமி கடையில உட்கார்ந்துட்டு இருக்க நான் தான் நினைச்சேன்

அம்மா நேத்து நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் ம் வந்தனே உன் வீட் மாடியில உன் டெல்லி ஃப்ரெண்டோட ஏன் டெல்லி ஃப்ரெண்ட் அம்மா உங்க வீட்டு விருந்தாளியாச்சே பேச்ச பாரு என்ன ஏன் கூப்பிடல நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்களா உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நான் திரும்பி வந்துட்டேன் ம் உன் டெல்லி ஃப்ரெண்ட் ரொம்ப ஹேண்ட்சம் ஆமா ரொம்ப ஹேண்ட்சம் ஸ்மார்ட் குட் லுக்கிங் நான் அவர்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் ஏய் தமாஷ்க்கு சொன்னே கோவத்தை பாரு வெளிய வாங்க பேசிக்கிறேன் ஆஹா இதெல்லாம் எதுக்கு மாமே கண்ணி பொண்ணு முதல் முதல்ல எங்க ஆத்துக்கு வந்திருக்காய் வேண்டாம்னு சொல்லப்படாது வாங்கிக்கோ மனசு கேட்ட சின்னவழே தன்னை தமிழ்த்தேனி உனைத்தானி நினைத்தே எனக்கு நாட்டம் கொண்டு கூடுதற்கு நம்பும் தெய்வ பணம் இருக்கு அல்டி தினம் கூடச் சொல்லும் ஆசை தொகுப்பு வனே மன்னவனே மனசுக்கேத்த சின்னவனே தண்ணி தமிழ்த்தேனி உனைத்தானே நினைத்தே மன்னவளை மன்னவழே மனசு கேத்த சின்னவழே மன்னவழே மன்னவழே மனசு கேட்ட சின்னவழே தன்னி தமிழ்த்தேனி உனைத்தானே நினைத்தே இவர் கூறுகின்ற மேலையும் என்ன என்ன மன்னவழே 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 மனவழே மனசு கேத்த சின்னவழி மன்னவழே மன்னவழே மனசுக்கேத்த சின்னவழி தன்மித்தமிழ்த்தேனி புனைத்தானே நினைக்க

அம்மா, மிஸ்டர் ஞான சம்பந்தம் ரொம்ப நல்லவர் வர வியாழக்கிழமையே வேலையில சேர சொல்லிட்டாரு சம்பளம் மூவாயிரம் ரூபாய் ஏதோ இவ்வளவு நாள் காத்திருந்திருக்கு ஒரு நல்ல வேலை அம்மா நான் போய் சூர்யா வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன் எதுக்கு ஹலோ சார் ஹலோ ராஜு உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உட்காரு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு சார் வெரி குட் கங்கராச்சுலேஷன் இந்த நல்ல சமாச்சாரத்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன் சார் சூர்யா இல்லையா சூர்யா அவங்க அம்மா ரமேஷ் எல்லாரும்

வேலை இது என் பொண்ணு இது என் பையன் அவர் எங்க குடும்ப நண்பர் புரியறது புரியறது பக்கத்தில் வாங்க ஆயுஷ்மான் பவா சுபசிய சீக்கிரம்